வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் வந்து ஒரு கொலு பார்க்க வந்திருக்கேன். ஹாய் வைஷ்ணவி.
Hello.
Hi, எப்படி இருந்தது இந்த வருஷம் கொலு?
Hi. It was wonderful. Like as usual. எப்பவுமே கொலு வந்து fantastic time of the year.
யா, உனக்கு கொலுவில் ஏன் வைக்கிற, எதுக்கு பிடிக்கும் உனக்கு?
தெரிஞ்சவங்க அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸ் ஆவது வீட்டுக்கு வரணுன்றது தான் intention. So sometimes I keep it extended. அதனால தான் யாரெல்லாம் கொலு வச்சுருக்காங்களோ யூஸ்வலி they come home. அவங்களால இப்போ தான் முடியும். அதனால I keep it a day or two longer.
என்ன பண்ணி கொடுத்த எல்லாருக்கும்?
Course சுண்டல், நிறைய சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல், all varieties of sundal, sweet, gulab jamun, kaju katli.
எனக்கு இன்னைக்கு ஒரு சுண்டல் பண்ணி கொடுத்தியே, சூப்பராக இருந்துச்சு.
That's காராமணி, காராமணி சுண்டல்.
Thank you. And இந்த கொலுனால இந்த மாதிரி இருக்கிறதுனால I think mental health of people improves. Do you agree?
ஆமாம், நிறைய பீப்புள், நிறைய தாட்ஸ், நிறைய happiness. It generally changes everybody's attitude towards a daily routine, mundane ரொட்டீனில் வந்து ரொம்ப ஒரு சேஞ்ச் இருக்கும் எப்பவுமே.
Yeah, நீ yeah, thank you so much. I enjoyed coming to your golu. Thank you.
Thank you, thanks for coming. Thank.